தட்டுங்கள்.
கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் நல்லகுமாரன்பட்டியில் இரண்டு ஏக்கர் தோட்டம் வச்சுருக்கோம். அங்கே நூறு முதல்ல நூறு தென்னை மரம், பல பழ மரங்கள், மாமரம், கொய்யா, இலந்த மரம், எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய் எல்லாமே வச்சுருக்குறோம். இங்கே நேற்று பேப்பரில் இங்கே நிறையா மரங்கள் விவசாயிகளுக்கு கொடுக்குறதா, மரக்கன்றுகள் கொடுக்குறதா சொன்னாங்க.
மரக்கன்றுகள்
அதுக்காக இங்கே பார்க்கலான்ட்டு வந்தேன். நிறையா மரம் இருக்குது.
நம்ம சீடு அறக்கட்டளையானது ஒவ்வொரு விவசாயிகளையும் சந்தித்து அவங்கள்ட்ட இந்த மாதிரி மரங்களை உங்கள் தோட்டங்களில் பட்டா நிலங்களில் நடுங்க, நட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது, எதிர்காலம் நல்லா இருக்குது, மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, மழை வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு, மழை பருவமழை காரணமெல்லாம் இதுதான் கா மரம் இல்லாததான் காரணம் அப்படின்னு சொல்லி நிறையா மரங்கள் நட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஐந்து லட்சம் மரக்கன்றுகளை வந்து நம்ம விவசாயிகள் நட்டிருக்காங்க கிராம பட்டா நிலங்களில்.
மேலும் மேலும்
இது மேலும் சீடு அறக்கட்டளையானது இந்த பணியை தொடர்ந்து விவசாயிகளுக்கு செஞ்சு தருவோங்கிறத அன் அன்போடு நான் தெரிவிக்கிறேன்.
பணிகள் தெரிவிச்சு
இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து தாதம்பாளையம் ஃபாரஸ்ட்டில் இருந்து மரங்கள் வந்து எல்லா மரங்களும் வந்து இலவசம், மரக்கன்றுகள் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க, காசு இல்லாமல் கொடுக்குறாங்க.
மரக்கன்றுகள்.
இப்போ வந்து தேக்கு மரம் இருக்குங்க, தீக்குச்சி மரம் இருக்குது, பூவரசன் இருக்குது, கொடுக்காப்புளி ம கன்று அதுகளும் இருக்குது. நாங்கள் எல்லாம் வந்து இங்கே வந்து தேவையானது உரமே எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, காசு இல்லாமல் கொடுக்குறாங்க. நாங்கள் கொண்டு போய் பயிர் பண்ணுறோம். தேக்கு மரமெல்லாம் வளர்ந்ததுன்னா பின்னாடி நாங்கள் பையனுடைய காலத்துக்கெல்லாம் வீடு கட்டும்போது நம்ம போய் தேக்கு மரம் வெளியில் வாங்க தேவையில்லை. நம்ம மரங்களே வெட்டி நம்மளே வீடு கட்டிக்கலாம். நமக்கு தேவையான பூரா மீதி நம்ம கா விற்றுக்கலாம். விற்று கூட நமக்கு அந்த வீடு கட்டுற அளவுக்கு நமக்கு இதெல்லாம் ஈல்டு நல்லா லாபம் இருக்குங்க.